இது பெரியார் மண்ணல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணுதான். தமிழை சனியன் என்று சொன்னு விட்டு ஓடிருங்கள் என்று சொன்னவன் தந்தையாக எப்படி இருக்க முடியும்? இந்த செயலுக்கு பிறந்தண்டா பிக்காளித்தனம் என்று பேர் எங்க ஊர்ல, பிக்காளித்தனம். வாயை திறந்தால் இது பெரியார் மண். எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான். உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணு தான். பெரியார் இல்லைன்னா இங்க ஒண்ணு இல்ல உங்களுக்கு, பெரியாரால ஒண்ணு இல்ல எங்களுக்கு. ஒரு இடத்தில் என்னோட நின்று வாதிட யார் அது? பெரியாரின் சமூக நீதி என்ன? பெரியாரின் பெண்ணிய உரிமை எங்க? பெரியாரின் சமத்துவம், சகோதரத்துவம், சாதி ஒழிப்பு எங்க? எங்க? ஒண்ணு கிடையாது. எதுக்கெடுத்தாலும் பெரியார், எதுக்கெடுத்தாலும் பெரியார், எதுக்கெடுத்தாலும் திராவிடன். எங்க இருக்கு இப்போ? எங்க திராவிடம்? எங்கே திராவிடர்கள்? யார் திராவிடர்? யார் திராவிடர்? இது பெரியார் மண் இல்ல தம்பி, அது நானிக்கிற மண், பெரியார் மண் இல்ல. இது யார் மண்? யார் மண் இது? தம்பி, உங்க பெரியார் சொல்றார், பாப்பாங்கால நக்கிறதுக்கு வெள்ளைக்காரங்கால நக்கலான்னு. ஏன் அவன் சாக்ஸ் போட்டிருப்பான்ட்டு. தம்பி, இது சூவ நக்கி சாக்ஸ் நக்கிற பரம்பரை இல்ல. வெள்ளைக்காரன், வெள்ளைக்காரன் நீயே ஆண்டுகொள், சரிவாதி வரியை எனக்கு கப்பமாக கட்டு. யார் நிலத்தை யார் ஆளடா அனுமதி தருவது? இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் என் நிலத்தை ஆள ஒருவனுக்கு கூடவா தகுதி இல்லை என்று முழங்கிய வீரமகன் உனக்கு மரண தண்டனை என்று விதித்து மரண கயிற்றோடு வருகிற போது கயிற்றை பறித்து கழுத்திலே மாட்டிக்கொண்டு தூக்கு கயிற்றை தூக்கி வந்தவன் நெஞ்சை பிடித்து தள்ளி போட எதிரி நீ மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்ததாக வரலாற்றில் செய்தி இருக்கக்கூடாது என்று வீர முழக்கமிட்ட தீரனின் பேரனும் பேத்திகளும்டா நாங்கள். உன்னை மாதிரி சூவன் நக்கிற சாக்ச நக்கிரமல்ல, தூக்குல தொங்குறவன் விடுதலைக்காக. அந்த வீர மறவர்களின் வாரிசுகள். பெரியார் பேசியது எழுதியது எந்த மொழியில்?
எந்த மொழியில்? பதில் இருக்கா? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகளே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தமிழர் நாட்டில் ஒரு கன்னடர் உட்கார்ந்துகிட்டு, கன்னடர் வாழ்கிறார், தெலுங்கர் வாழ்கிறார், மலையாளி வாழ்கிறார், துளுவர் வாழ்கிறார், உருது வாழ்கிறார், இந்திக்காரர் வாழ்கிறார், மராட்டியர் வாழ்கிறார், பீகாரி வாழ்கிறார், போஜ்பூரி வாழ்கிறார், குஜராத்தி வாழ்கிறார். எல்லாரும் வாழ்கிற ஒரு நிலத்தில் தமிழ் பேரின மக்களை பார்த்து உன் மொழி சனியன், உன் மொழி முட்டாள்களின் பாசை, உன் மொழி காட்டுமிராண்டி மொழி, உன் மொழியில் என்ன இருக்குது அப்படின்னா, என் மொழியில் என்ன இருக்கிறது என்றால் மற்ற மொழியில் எல்லாம் இருக்குதா என்ற கேள்வி வருதா இல்லையா? வருதா இல்லையா? ஏன் தெலுங்கில் எல்லாம் இருக்காப்போ, கன்னடத்தில் எல்லாம் இருக்கிறதா, இந்தியில் எல்லாம் இருக்கிறதா? எப்படி இது? எப்படி இது? என்ன இது பேசுறாரு பாருங்க. எனக்கு மொழி அபிமானம் இல்லை, இனாபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை. சமூக தொண்டு செய்கிறவனுக்கு இதில் எந்த அபிமானமும் இருக்கக்கூடாது. சரி, மொழி அபிமானம் இல்லை, இனாபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை, எதுவும் இல்லாமல் சமூகம் எங்கிருந்து வந்தது? எந்த சமூகத்துக்கு தொண்டாற்றின? பதிலாற்று இருக்கு. சின்ன வெங்காயத்துக்கிட்டு இருக்கா, பெரிய வெங்காயத்துக்கிட்டு இருக்கா, எந்த வெங்காயத்துக்கிட்டு இருக்கு? யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? தேசமே இல்லை, தேசப்பற்றே இல்லை, தேச அபிமானமே இல்லை. அவர் எப்படி திராவிட நாடு வரும்? தமிழை சனியன் என்று சொன்ன விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னவன் தன்மானமிக்க தமிழ் பேரினத்திற்கு, மானத்திற்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டத்திற்கு தந்தையாக எப்படி இருக்க முடியும்? கொடுமை. இந்த செயலுக்கு பிறந்தண்டா பிக்காளித்தனம் என்று பேர் எங்க ஊர்ல. பிக்காளித்தனம். பித்தன், பித்தால், பித்தாளி, பிக்காளி அப்படின்னு அர்த்தம். சுத்த பைத்தியக்காரன் அர்த்தம். பார்க்க தானே போறேன். திடீர் திடீர்னு பெரியார் பக்தர்கள் எல்லாம் கிளம்புறாங்க. பெரியார் இல்லாம, அவர் இல்லாம சமூக நீதியா, சமூக சீர்திருத்தமா? ஏய், இதெல்லாம் பேசிருக்காத. நான் பேசிக்கல. இதே மாதிரி மேடையை போட்டு பெரியார் செய்த சமூக சீர்திருத்தத்தை பூரா பேசு. பெரியார் பெற்று தந்த பெண்ணி உரிமையை பேசு. பேசுப்பா, பேசு. எனக்கு தெரியல, இல்ல சொல்லிக் கொடு, கேட்டுக்கிறேன். யார் பேசுவா? பெரியாரை பேசுவாய். பெரியார் பேசியதை பேசுவியா? இருக்கா? யாருக்கு இருக்கு? வா இங்க வா. வீடு வீடுக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் வீடு வீடுக்கு பெரியார் படத்தை காட்டி கொடுத்து ஒரு ஓட்டு கேள. மான ரோசம் சூடு சொல்லாம என்ன காந்தி படத்தை கொடுத்து கொடுத்து ஓட்டு கேட்கிற? வெக்கம் இல்லாம.
உங்களின் தலைவன் பெரியார் இல்ல, காந்தி. காந்தி இல்லைன்னா மக்கள் எடுத்து விடுவான் உன்மேல் வாந்தி, நீ அடைந்து விடுவாய் சாந்தி. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒண்ணு இருக்காது. நீ ஊசி போன பூந்தி என்னதுக்கு இது? போன அண்ணன் டி ராஜேந்திரன் நம்மளை மாத்தி விட்டுருவாங்க. என்னை முதல்ல என்ன நினைச்சான் தெரியுமில, சினிமா எடுக்கிற ஒரு சின்ன பையன் ஒரு தடவை ஜெயில ஓட்டா பயந்துருவான்ட்டான் அப்படிதான் நினைச்சாங்க. டேய், உலகத்துல யாரு மேலையாவது ஒரே நாள்ல 100 வழக்கு போடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஒரே நாள்ல 100 வழக்கு. ஏற்கனவே 136 140 வழக்கு இருக்கு. இதோட ஒரே நாள்ல செஞ்சுரி, வழக்குல செஞ்சுரி. நானும் உன்னை நேசிக்கிறேன்.